இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சுலைமான் நபிக்காக அல்லாஹ் தாலா ஒரு ஆற்றையே ஓட செஞ்சதா குரான்ல வந்து சொல்றான். அதாவது அல் குரான்ல 34வது அத்தியாயத்துல 12வது வசனத்துல அல்லாஹ் சொல்லும்போது அவருக்காக செம்பு ஊற்றை ஓடச் செய்தோம் அப்படின்னு வந்து அல்லாஹ் வந்து சொல்லியிருப்பான். அதுக்கடுத்ததா அதே வசனத்திலே அல்லாஹ் வந்து இன்னும் இரண்டு அருட்கொடைகளை பத்தி சொல்றான். அது என்னன்னா, ஜின்களுடைய மொத்த இனத்தை அல்லாஹ் வந்து சுலைமான் நபிக்கு வசப்படுத்தி கொடுத்ததா சொல்றான். ஏன்னா மனிதர்களை விட சக்தி வாய்ந்த ஒரு இனம் தான் ஜின்களுடைய இனம். அவங்களுக்கும் வந்து சொர்க்கமும் இருக்கு, நரகமும் இருக்கு, மனிதர்கள் மாதிரி தான். அந்த ஜின்கள்ல வந்து யாராவது சுலைமான் நபியுடைய கட்டளையை புறக்கணித்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம நரகத்துல போடுவோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறை குரான்ல எச்சரிக்கை செய்றான். எந்த அளவுக்குன்னு பாருங்க, சுலைமான் நபிக்கு அல்லாஹ் அந்த ஜின்களுடைய மொத்த கூட்டத்தை வசப்படுத்தி கொடுத்ததும் இல்லாம அவங்க பேச்சை கேட்காம யாராவது மீறி நடந்தாங்கன்னா அந்த ஜின்னை வந்து நம்ம நரகத்துல போடுவோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கிறான். இதுவும் வந்து அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய அருட்கொடை தான். அதற்கு அடுத்ததா என்ன அப்படின்னா, சுலைமான் நபிக்கு வந்து அல்லாஹ் ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான் இல்லையா, அதன் மூலமாவே அவங்க விருப்பப்பட்ட பெரிய பெரிய மாளிகைகளையும் சிற்பங்களையும் தடாகங்கள் போன்ற கொப்புரைகளையும்